ரொம்ப சங்கடமா இருக்குன்னு தான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன். நானே வந்தாச்சு, இன்னும் காணையில. நீ யாருமோ? எதுக்கு நீ ரொம்ப நேரமா இதுலயே நின்றுட்டு இருக்க? என் ஃப்ரெண்டு வருவான்னு பார்த்துட்டு இருக்கேன் பாட்டி. நீ தாமரையோட பிள்ளை தானே? ஆமாம் பாட்டி. எங்க அம்மா உங்களுக்கு தெரியுமா? தெரியுமாங்கவா? நீ சின்ன பிள்ளையா இருக்கும் போச்சுல உங்க வீட்டு பக்கத்துல தான் நாங்கள் வாடகைக்கு இருந்தோம். நீ கூட அடிக்கடி பாட்டி பாட்டின்னு எங்கள் வீட்டிலே தான் வந்து கிடப்ப. சில நேரம்லாம் வேடிட்டு அசந்து போய் எங்கள் வீட்டிலேயே தூங்கிடுவ. உங்கள் அம்மா வந்து தான் உன்னை அதுக்கு பிறகு தூக்கிட்டு போவா. அப்படியே பாட்டி, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் ஒரு ஆள்களை பார்த்த அன்னைக்கு ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே மறந்துருந்தாளுவ. அப்படி இருக்கச்சுல நீ என்னைய பார்த்து பத்து பதினஞ்சு வருஷம் கூடுதலாக இருக்கும். உனக்கு எப்படிம்மா ஞாபகம் இருக்கும்? இப்போ இங்கே எங்கே பாட்டி போறிய? நான் இவ்வளோ நேரம் என் சிநேகிதி வீட்டுக்கு போயிருந்தேன். இவ்வளோ நேரம் கதை விட்டதில் நேரம் போனதே தெரியல. இப்போ தான் வீட்டுக்கு நேரே கிளம்பி போகிறேன். இங்கே ரெண்டு வீடு தள்ளி தான் எங்கள் வீடு இருக்குது. உன் சிநேகிதி வர நேரம்னா கொஞ்சம் நேரம் எங்கள் வீட்டில் வந்து இராமா? இப்போ வரல பாட்டி, பிற ஒரு நாள் கண்டிப்பாக வரேன். என் ஃப்ரெண்டு வந்தால பேசிட்டு சுருக்கா வீட்டுக்கு வேற போகணும் பாட்டி. அம்மா வேற தேடிட்டு இருப்பாவ பாட்டி. நீ இதுலேயே அவளுக்காக பார்த்துட்டு இருக்க நேரத்துக்கு அவள் வீட்டில் போய் பேசலாம்ல? வாயாடி வனஜாவோட மோக வரல, அவளா உன்னோட ஃப்ரெண்டு? ஆமாம் பாட்டி. உன் பேரு முல்லை தானே? ஆமாம் பாட்டி, என் பேரு முல்லை தான். இத்தனை வருஷம் ஆகியும் என் பேரை எப்படி பாட்டி மறக்காம வச்சிட்டு இருக்கியே? அதான் பிள்ளை அந்த காலத்து அறிவு. வாமிய நான் கேட்டதா சொல்லுப்ளோ. உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா பாட்டி? செல்லக்கிளின்னு சொல்லு. உன் அம்மைக்கு என்னைய நல்லாவே தெரியும். வனஜாவோட மொவா பக்கத்தில் வந்துட்டா. நான் போயிட்டு வரேம்மா. அப்புறம் வேற ஒரு நாள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரணும். சரி பாட்டி, என்ன ஒரு நாள் இங்கே வரமத்தில் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வருவேன். தாமரையை பார்த்து பல வருஷம் ஆகுது, அவளை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. அப்போ என் கூட வாங்கலாம் பாட்டி. இன்னைக்கு வரல புள்ளோ, வேற ஒரு நாள் கண்டிப்பாக வரேன். நான் இப்போ வீட்டுக்கு போகலான்னு வச்சுக்க, என் மருமவாங்க ஏட்டிக்கு போட்டியாக பண்ணிக்கிட்டு கிடப்பா. சரி புள்ளோ, நான் போயிட்டு வரேன். நீ பத்திரமா பார்த்து வீட்டுக்கு போ. சரிங்க பாட்டி. எடி முல்ல, இங்கே வந்து கன நேரம் ஆகுதோ? நான் உனக்கு ஃபோன் பண்ணி அஞ்சு நிமிஷத்தில் இங்கே வந்து நிற்கேன். பக்கத்தில் தானே உன் வீடு இருக்கு, அங்கேருந்து வர்றதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம் ஆகும். எடி முல்ல, நீ சொன்ன அடுத்த நிமிஷமே நான் இங்கே கிளம்பிட்டேன். எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு வெளியே வந்தாக்கி தலையை கட்டாமல் வெளியே போகக்கூடாதுன்னு நிப்பாட்டி விட்டாவ. அப்போ தலை அழிச்சிட்டு வர்றதுக்கு தான் உனக்கு இவ்வளோ நேரமா? ஆமாண்டி முல்ல, தலை அழிச்சிட்டு வர்றதுக்கு தான் எனக்கு இவ்வளோ நேரம் ஆயிட்டு. என்னைய மாதிரி ஒத்த கொண்டே கட்டிட்டு வந்திருந்தா சுருக்கா வந்திருக்கலாம். நீ ரெட்டை கொண்டெல்லாம் கட்டிட்டு வந்திருக்க அப்படின்னா அரை மணி நேரம் கூடுதலாக தானே ஆகும். எடி, உனக்கு ஒத்த கொண்டை கட்டினா அழகாக இருக்கும், ஆனால் எனக்கெல்லாம் ரெட்டை கொண்டை கட்டினா தான் அழகாக இருக்கும். ஆமாம், இங்கே அழகாக இருக்கிறதுக்கு அழகி போட்டிலாம் நடக்குது. ஆமாண்டி, உனக்கு என்ன, நீ பெரிய பணக்காரி. நீ தலையை விரிச்சு போட்டுட்டு வந்தா கூட ரசிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காவ. இப்பவுமே உன்னை கட்டிக்க அத்தை மூவையும் மாமி மூவைன்னு கியூ வரிசையில் நிற்கானுவேன். வேணும்னா என் பின்னாடியே கியூ வரிசையில் நிற்கானுவல, அவ்வளோ பேத்தையும் உன் பின்னாடியே அனுப்பட்டுமா?
நானே சங்கடத்தில் இருக்கேன், இவ வேற நிலைமை புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கா. என்னடி முல்லை, என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லடி, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். ஏடி, நான் எப்போ மாதிரி ஜாலியாக தான் பேசினேன், அதுக்கு போய் கோச்சிக்கிட்டியாங்க? இப்போ சொல்ல முல்ல, என்ன எதுக்கு நீ அவசரமாக வர சொன்ன? எங்கள் அப்பா முதல்ல சொன்னாவ வேண்டான்னு, அவிய சொல்ல கேட்காம ஏன் தான் வாங்கினு சங்கடமாக இருக்கு. என்னத்தை பற்றி பேச முடியல, எனக்கு சரியாக புரியலை. உங்கள் அப்பா சொல்லி கேட்காம என்னத்தை வாங்கின? யாரோ ஒரு வேளை லவ் லெட்டர் தந்தவள அதை வாங்கிட்டியோ? போடி லூசு, எதுக்கு கிறுக்குத்தனமாக பேசுற? இப்போ எதுக்குடி என் மேலே கோச்சிக்கிடுத? நான் என்னன்னா ஃபோனை பற்றி பேசுகிறேன், நீ என்னன்னா லவ் லெட்டர்னு உளறிக்கிட்டு கிடக்க. ஃபோனை பற்றி தான் நீ பேசுனியாங்க, நான் ஒரு மடச்சி அது தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கேன். உனக்கு ஃபோன்னாலே பிரச்சனை, அதனால தான் நீ இன்னைக்கு கையில் ஃபோன் கொண்டு வராமல் வந்தியோ? உனக்கு ஃபோனால் பிரச்சனைனா அந்த ஃபோனை எனக்கு தந்துடான். உனக்கு ஃபோனால் பிரச்சனை, எனக்கு என் வாயால் பிரச்சனை. என்ன பெருமில்ல, என்ன நடந்துங்கிறத என்கிட்ட முழுசாக சொல்லு. அதை கேட்கலன்னு வச்சுக்க என் தலையே வெடிச்சிரும். என்னன்னு சொல்லுங்க. எனக்கு நேற்றுக்கு ராத்திரி ரொம்ப நேரமாக தூக்கம் வரல. கையில் ஃபோனை வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன். இதில் தானே நான் எந்தில் போனேன்? என்ன நடந்துங்கிறத கேட்கறதுக்கு ஆர்வத்தில் நான் இங்கே மரமாக வந்தால் நீ அங்கே மரமாக போயிட்டுருக்க. ஒரு இடத்துல நின்று கேளாம் சரி, நீ ஒரே இடத்துல நின்று சொல்ல வேண்டியது தானே முல்ல, நானும் ஒரே இடத்துல நின்று கேட்பேன்ல. நான் நேற்றுக்கு ராத்திரி என்ன நடந்துன்னு சொல்லட்டா? நீ ஃபோன் பார்த்தால அதில் பேய் படம் வந்திருக்கும், அதை பார்த்து பயந்து தானே ஃபோன் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆமாம், நான் பச்சை பிள்ளை பாரு, பேய் படத்தை பார்த்து பயப்படுறதுக்கு பேய் படத்தை பார்த்து பயப்படுறதுக்கு பச்சை பிள்ளை முக்கியம் இல்லை முல்ல, பையன்தான் முக்கியம். இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் யாரு? வாயாடி வனஜாவோட பொண்ணாச்சே, இந்த வாய் இல்லைன்னா எப்படி? ஆமாண்டி, உன் அம்மையோட பெருமையை பேசிட்டு நீ இங்கே நின்று, நான் வீட்டுக்கு போகிறேன். நடந்தது என்னன்னு முழுசும் சொல்லாமல் இங்கேருந்து மட்டும் போயிடாதடி. நான் போகாமல் இங்கே இருக்கணும்னா நீ அமைதியாக இருக்கணும். நான் வந்த நேரத்துலேருந்து ஒரு லைன் பேசிகிட்டு இருக்கேன், நீ என்னன்னா பக்கம் பக்கமாக பேசிகிட்டு இருக்க. ஏடி முல்ல, நான் பக்கம் பக்கமாக பேசலை, அமைதியாக இருக்கேன். எனக்கு சந்தேகம் மட்டும் வந்தால் மட்டும் உன்கிட்ட கேட்பேன், நீ சொல்லணும் சரியா? நீ அமைதியாக இருந்தால் போதும். நேற்றைக்கு என்ன நடந்துங்கிறத நான் ஒரு நிமிஷத்துலேயே சொல்லி முடிச்சிருப்பேன். சரிடி, என்ன நடந்துன்னு சொல்லலாம். அதை அப்படியே பச்சை பிள்ளை மாதிரி வாயில் கையை வச்சு கேட்டுட்டு இருக்க. நீ தான் என்னையே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாலும் அதான் வாயில் கையை வச்சுட்டு இருக்கேன். எங்கள் அம்மா வேற என்ன தேட ஆரம்பிச்சிருவா. என்ன நடந்துங்கிறத நான் சுருக்க சொல்லுகேன். தூக்கம் வரலன்னு ஃபோனில் உள்ள வாட்ஸ்அப்பை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ எனக்கு தெரிஞ்சவங்களோட அக்கௌண்ட்டை பார்த்தேன். சரி, தெரிஞ்ச விழாச்சேன்னு ஹாய்னு மெசேஜ் அனுப்பி விட்டேன். ஏடி முல்ல, அது பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையான்னு மட்டும் சொல்லுவியா? நபரடி, நீ பேசாம இரு அப்படின்னா தான் சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா நான் எங்கள் வீட்டுக்கு நேரே போயிடுவேன். சரிடி, நான் பேசலை, நீ சொல்லு. கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கேருந்து பதிலுக்கு ஹாய்னு மெசேஜ் வந்து, ஹாய்னு மட்டும் எழுதியிருந்தா கூட எனக்கு வருத்தமாக இருந்திருக்காது.
அதுக்கு பிறகு எழுதி விட்டதை படித்த பிறகு தான் எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமாயிட்டு. நீ வருத்தப்படுறத பார்த்தா அந்த பையன் உனக்கு I love யூன்னு எழுதியிருந்தான். அப்படி எழுதியிருந்தா கூட பரவாயில்ல, நான் வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். இடி, நீ வருத்தப்படுற அளவுக்கு வேற என்ன திடி வித்தியாசம் எழுதியிருந்தான்? நீ என்னமோ தொங்கலையான்னு கேட்டு எழுதியிருந்தடி. முல்ல, நீ அந்த கிறுக்கு பையில சும்மாயே விட்ட. இடி, அக்கம் பக்கத்தில் உள்ளவையே கேட்டா தப்பா எடுத்துக்கிட போறவ. நீ கொஞ்சம் அமைதியா பேசு. ஆமா, இந்த விஷயம் உங்க அப்பாவுக்கு தெரியுமா? எங்க அப்பாட்ட சொல்லலடி. சொன்ன அன்னைக்கு எங்க அப்பா உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவாவ. அவன் எழுதுனதை படிச்சுட்டு மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருக்கிறத பாரு. வா முல்ல, நானும் உன் கூட உங்க வீட்டுக்கு வரேன். உங்க அப்பாட்ட இதை பத்தி சொல்லி அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிக்கேன். வேண்டாடி, இதை இப்படியே விட்டுறலாம். எங்க அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா பெரிய பிரச்சனையாயிரும். நீ பிரச்சனை ஆயிரும்னு பார்த்து பயந்துக்கிட்டே இரு, என்னாலலாம் முடியாது. வேண்டாம் சரி, எங்கள் அப்பாட்ட மட்டும் சொல்லாண்டாம். சரிடி, உனக்காக உங்கள் அப்பாட்ட நான் சொல்லலை. இப்படி எழுதுனவன் மட்டும் இங்கே எதுக்கு வந்தான்னு வச்சுக்க, அவனை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவேன். அவளை சமாதானப்படுத்தலான்னு பார்த்தானிக்கு அவ கூட அவள் ஃப்ரெண்டு வேற இருக்காள. இப்போ என்ன பண்ணேன்னு தெரியலையே. யார் இந்த பொறுக்கி முன்ன பின்ன பொம்பளை பிள்ளைய பார்க்கற மாதிரி பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கான்? எடி முல்ல, டக்குன்னு நிமிந்து பார்த்துடாத. அங்கே ஒருத்தன் நம்ம ரெண்டு பேர்த்தையுமே நோட்டை விட்டுட்டு இருக்கான். எடி ஸ்ரீ, இவன் தான் அது. இந்த பொறுக்கி தான் உன்னை தொங்கலையான்னு கேட்டதாங்க. இப்போ போறவனை உண்டு இல்லைன்னு பண்ணுங்க. ஏடி வேண்டாம், கோவப்படாத, அமைதியாரு. கூட நிற்கிற பிள்ளை வேற கோவத்தில் வருது, எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாது. அப்புறமா அவகிட்ட போய் பேசுவோம். இல்ல பயந்தமொழி பையில நின்னுல. எடி ஸ்ரீ, சொன்னா கேட்க மாட்டேன், அமைதியாரு. இப்படிப்பட்ட பொறிக்கு பயல் வெட்டெல்லாம் அமைதியாக போகக்கூடாது. யாரை பார்த்து நீ பொறிக்குன்னு சொல்ற? நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் நான் இல்லை. பொறிக்கு மாதிரி நீ இங்கே நின்று எங்களை ரொம்ப நேரமாக பார்த்ததை நான் பார்க்கலன்னு நினச்சியோ? நபரு, நீ திரும்ப திரும்ப பொறிக்குன்னு சொல்லாத. நான் ஒன்றும் உன்கிட்ட பேச வரல, நான் முல்லக்கிட்ட தான் பேச வந்தேன். அவ உன் நல்ல சங்கடத்தில் இருக்கா, நீ சத்தம் கட்டாம போயிரு. நபரு, நீ சத்தம் போடாம அமைதியா இரு, அதுதான் உனக்கு நல்லது. முல்லை வேணா உன்கிட்ட பேச மாட்டான். வா முல்லை, நம்ம வீட்டுக்கு போவோம். என்ன மன்னிச்சிரு முல்லை. கழுத்தை நிறுத்தி கொன்னுட்டு மன்னிச்சிருனா உயிர் வந்துருமா? நீ எங்கே பார்க்காத முல்லை, வா வீட்டுக்கு போவோம். நீ என்கிட்ட பேசட்டா கூட பரவாயில்ல முல்லை, நான் சொல்லுகிறத மட்டும் கேட்டுட்டு போ. நீ எனக்கு நேற்றுக்கு மெசேஜ் பண்ணல, அப்போ எனக்கு நல்ல தூக்கச்சடவு. நான் உனக்கு முதல்ல ஹாய்னு மட்டும்தான் பதில் அனுப்பணும்னு நினச்சேன். நீ எனக்கு மெசேஜ் அனுப்பும்போதுல ரொம்ப நேரம் ஆயிருந்தல, அதான் நீ இன்னும் தூங்கலையான்னு கேட்க தான் மெசேஜ் பண்ணினேன். ராத்திரி ரொம்ப நேரம் ஆயிட்டுல, அதனால தான் என் கை ஸ்லீப் ஆகி தப்பாக டைப் பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிரு முல்லை. என்னடி முல்லை இப்படி நின்றுட்டு இருக்கா? வா. உன் நீ அவன் ஏமாத்துக்கான், அதெல்லாம் நம்பி ஏமாந்துடாத. நான் பொய்யெல்லாம் சொல்லலை முல்லை, உண்மையை தான் சொல்லுவேன். I am sorry முல்லை, என்னை மன்னிச்சிரு. நான் இனிமே உன் வழியில் குறுக்கிட மாட்டேன் முல்லை.
ஏன் முல்லை சொன்ன கேளு, வீட்டுக்கு வா. என்னடி முல்லை என்னாச்சு? அவனையே பார்த்து சோகமா நின்றுட்டு இருக்க. அவன் உனக்கு பிடிக்குமா? ம் பிடிக்கும்டி. இப்போ சொல்லு, அவன் நிற்க முத்திலே சொல்லியிருந்தா நான் பேசியிருந்திருப்பேன்ல. நீ எங்கடி என் வாயை திறக்க விட்ட? ஜாட மடையாவது சொல்லியிருந்திருக்கலாம்ல, நான் அமைதியாக இருந்திருப்பேன்ல.